தலை தீபாவளியை இங்கேயே சிறப்பாக கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து அன்னத்தை கூப்பிட்றாரு. அவளுக்கு அவங்க அப்பா வீட்டுக்கு தலை தீபாவளி போய் கொண்டாட வக்கில்ல, அதனால தான் இங்கே வந்து கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி செண்பகவள்ளி வந்து சும்மா தாறுமாறாக நம்ம சண்முகத்தை கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா நீங்கள் மழுப்புறீங்க, நடிக்கிறீங்க, அவளுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக நீங்கள் இது எல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி செண்பகவல்லியும் சரவணனும் சேர்ந்துக்கிட்டு நம்ம அன்னத்தை காயப்படுத்தணும்னு நினச்சி அன்னத்துடைய அப்பா சாமிதுரைக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டில் விசேஷத்தை வச்சுக்கிட்டு என்னை கூப்பிடவே இல்லை பார்த்தீங்களா அப்படின்னு எல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னவும், இல்லை நீங்கள் தான் இப்போ வந்து உங்கள் மாப்பிள்ளைக்கு வந்து உங்கள் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் இன்றைக்கி தான் தலை தீபாவளி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவளுக்கெல்லாம் தலை தீபாவளி ஒரு கேடா, அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம சாமிதுரை சொல்லிக்கிட்டு இருக்காரு. போதும் வாயை மூடுறா, உன் நீ வந்து உன் பொண்ணுக்கு வந்து தலை தீபாவளி சீர் செய்ய முடியலன்னு சொல்லி எல்லார் முன்னாடி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்குவ அப்படின்ற மாதிரி தான் நம்ம சண்முகம் வந்து சொல்லி நம்ம ஃபோனை வந்து கட் பண்ண வைக்கிறாரு சரவணனை. இவங்கெல்லாம் என்னதான் வச்சாலையும் செண்பகவல்லி சும்மா இருப்பாங்களா? திரும்ப திரும்ப மேலும் மேலும் அன்னத்தை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இங்கே நான் வீட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக நான் ஆஃபீஸ்க்கே போயிடலாம், இங்கேயும் நிம்மதி இல்லை அங்கேயும் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கீழே கத்திட்டு மேலே வந்துடுறாரு. மேலே வந்ததுக்கப்புறமா நம்ம அன்னத்துக்கிட்ட நம்ம வந்து இவங்க வந்து சொல்கிறாங்களேன்னு சொல்லி நம்ம கோவப்படக்கூடாது. நம்மளே வந்து எது எத்தனை நாளைக்கு தான் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்களே வந்து சீர் செய்யணும், மாற்றி நான் வந்து உனக்கு மோதிரம் போடுறேன், மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு மோதிரம் போடட்டும், பொண்ணுக்கு சீர் செய்யட்டும், நம்ம வந்து தலைமுறை தலைமுறையாக வர்றதை வந்து நம்ம மாற்றுவோம், அது என்ன இப்போ இடையில வந்தது தானே அப்படின்ற மாதிரி நம்ம அன்னத்தை வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காரு கார்த்திக். என்ன சமாதானப்படுத்தினதெல்லாம் சரிதான், நீங்கள் இப்போ போக போகிறீங்களா வேலைக்கு அப்படின்னு சொல்லவும், ஆமாம் போகிறேன் வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. ஆனால் கண்டிப்பாக வேலைக்கு போக மாட்டார். எப்படி இருந்தாலும் நம்ம அன்னத்தோட கூட சேர்ந்து இருக்கணும் அப்படின்றது.